பாவியினுடைய துர்நாற்றத்தை எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். நபித்தோழர்கள் கேட்டார்கள், யார் யா ரசூலல்லாஹ் அந்த பாவிகள்? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், இந்த பூமி பந்தில் அல்லாஹ் ஹலாலாக்காத விபச்சாரத்தை இவர்கள் ஹலாலாக்கினார்கள். விபச்சாரம் என்ன தைரியம்! சாதாரணமாக ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முடியக்கூடிய ஒரு சுகம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏதோ இன்பமாகத்தான் இருக்கும். ஸய்யன லஹும் ஷைத்தானு அமாலஹும், ஷைத்தான் தனது செயல்களை அழகுபடுத்தி காமிப்பான். ஏதோ தினமும் ஒரு பெண்ணை ரசிப்பதும், தினமும் ஒரு பெண்ணோடி உறவாடுவதும், தினமும் ஒரு பெண்ணோடி உடலுறவு கொள்வதும் கண்டிப்பாக இன்பமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளைக்கு மறுமையில் யார் இந்த பாவத்தை செய்வார்களோ, நாளைக்கு மஹ்ஷரில் எழுந்து வரும் பொழுதே அதை பார்த்தவுடன் தெரிந்து கொள்வார்கள், அஸ்ஸானி, விபச்சாரன் வருகிறான்.